Hello everyone, welcome to Nila Kutty Channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு அருமையான விளாக் வீடியோ தான் பார்க்க போகிறோங்க. என்னடா அருமையான விளாக் வீடியோன்னு சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கே தெரியும். ஃப்ரூட்ஸ் எல்லாம் நைட்டே வந்து வாங்கிட்டு வந்தேன். எடுத்து வைக்கிறதுக்கு டைம் இல்லை, கொஞ்சம் டயர்டாக இருந்தது. அதனால் அப்படியே கவரோடு வச்சுட்டேன். இப்போ வந்து எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கேன். காலையில் நகப்பழம் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். சின்ன பிள்ளையாக இருக்கும் பொழுது அப்படியே ஊருக்குள் இருக்கிற மரத்துல எல்லாம் இருக்கும். பறிச்சுட்டு வந்து நல்லா கழுவிட்டு உப்பு போட்டு சாப்பிடுவோம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ மறுபடியும் நகப்பழம் சீசன் வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பிச்சிருக்கு. அங்கங்கே ரோட்டு கடையில் விற்றுக்கிட்டு இருக்காங்க. பார்க்கும் பொழுதெல்லாம் வாங்கிட்டு வந்துடுறேன். வாங்கிட்டு வந்த பொருள் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு அப்படியே சமையல் வேலையும் செய்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் வந்து பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரையை வச்சு சட்னி வந்து செய்கிறேன். முருங்கைக்கீரை குழம்பு, பொரியல், கூட்டுன்னு நிறையா செஞ்சுருக்கோம். ஆனால் சட்னி இது வரைக்கும் ட்ரை பண்ணதில்லை. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணேன். டேஸ்ட் வைஸ் நல்லா இருந்தது. முருங்கைக்கீரை சட்னிங்கிற மாதிரியே தெரியலை. உங்கள் வீட்டில் குட்டீஸ் யாராவது முருங்கைக்கீரையெல்லாம் சாப்பிட மாட்டேங்கிறாங்க, ஹஸ்பண்டே சாப்பிட மாட்டேங்கிறாங்கனாலும் இப்படி செஞ்சு கொடுத்துருங்க, கண்டிப்பாக தெரியாது. ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றிட்டு கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, காரத்துக்கு தேவையான அளவுக்கு வரமிளகா சேர்த்து லைட்டாக வதக்கி விட்டுட்டு சின்ன வெங்காயம் இருந்தால் சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க, டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். ஒரு 10 பல்லளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஈஸியாக செஞ்சிடலாம் ஒரு 10-15 நிமிஷத்துலேயே. டேஸ்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருந்தது. அது கூடயே ஒரு 4 பல்லளவுக்கு பூண்டு, கொஞ்சமாக புளி, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். முருங்கைக்கீரை ஒவ்வொரு இலைகளாக பறித்து எடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அந்த சின்ன சின்ன தண்டு பகுதி இருக்கும் பார்த்தீங்களா, அதோடையே நீங்கள் வந்து பறித்து எடுத்துக்கோங்க. இலையை விட அந்த சின்ன சின்ன தண்டுலியெல்லாம் கூட சத்து வந்து அதிகம் இருக்குன்னு சொல்லுவாங்க. நம்ம அதுவும் இல்லாமல் அரைச்சி தான் எடுக்க போகிறோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அப்படியே இலை இலையாக பறிக்கணுங்கிறது இல்லை, கொஞ்சம் நீங்கள் அந்த தண்டோடையே வந்து பறித்து எடுத்துக்கலாம். போட்டது எல்லாமே நல்லா இந்த அளவுக்கு வதங்கி வந்ததும் லாஸ்ட்டாக முருங்கைக்கீரையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். முருங்கைக்கீரையில் பழுப்பு இலை வந்து அந்த மஞ்சள் கலரில் இலை இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து இருந்துடக்கூடாது. அது இருந்ததுன்னா வயிற்றால போயிடும் குழந்தைங்களுக்கெல்லாம் அப்படின்னு சொல்லுவாங்க. முருங்கைக்கீரையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டேன். இது வதங்கிட்டு இருக்கட்டும். இந்த முருங்கைக்கீரை வந்து சட்னி வந்து பார்த்திங்கன்னா சைடிஷ் மாதிரி தான் செஞ்சேன். மெயின் டிஷ்க்கு சாப்பாடு வந்து செஞ்சுட்டேன். சரி, முருங்கைக்கீரை இருந்தது, என்னடா செய்யலான்னு யோசிச்சுட்டு இருந்தப்போ தான் சரி இந்த முருங்கைக்கீரை சட்னி ஒரு நாள் ட்ரை பண்ணி பார்க்கலான்னு இன்றைக்கி வந்து செஞ்சேன். வெண்டங்காய் பூண்டெல்லாம் அதிகமாக போட்ட புளிக்குழம்பு, முட்டைக்கோஸ் பொரியல் வந்து செஞ்சுட்டேன். அப்படியே இங்கே முருங்கைக்கீரை சட்னிக்கு முருங்கைக்கீரை பாருங்க நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த அளவுக்கு வதங்கி வந்ததும் இது கூட திருவி வச்சிருக்கிற தேங்காய், உப்பு சேர்த்து அரைச்சிக்கலாங்க. அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள் தான், நல்லா இருந்தது. கீரை சட்னியெல்லாம் அரைச்சா எப்படி இருக்கும், மிளகா தக்காளி கீரையில சட்னி அரைப்போம் இல்லைங்களா, அதே போல் தான் டேஸ்ட் வந்து கொடுத்தது. கண்டிப்பாக ஒரு நாள் சுட்டி குட்டீஸ்க்கு ட்ரை பண்ணி பாருங்கள். டிஃபன் பாக்ஸ் ரெசிபியை கூட நம்ம வந்து இனிமேல் செஞ்சு கொடுக்கலாம். ஸ்கூல் ஸ்டார்ட் ஆக போகுது இல்லைங்களா, அதனால் டிஃபன் பாக்ஸ் ரெசிபியை கூட செஞ்சு கொடுத்து பாருங்கள்.
ஜூன் 5ஆம் தேதி ஸ்கூலுன்னாங்க. இன்னைக்கு ஜூன் 5ஆம் தேதி வச்சிருவாங்கன்னு தான் நானும் சந்தோஷமாக இருந்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா நம்மளை விட குழந்தைங்களுக்கு வந்து சக்தி அதிகம்னு நிரூபிச்சுட்டாங்க. என் பொண்ணு ரெண்டு பேரும் சாமிக்கிட்ட வேண்டிகிட்டே இருக்கிறது, சாமி வெயில் இன்னும் கொஞ்சம் அதிகமாயிரணும், இன்னும் கொஞ்சம் அதிகமாச்சுன்னா ஸ்கூல் வந்து லீவ் விட்டுருவாங்க இன்னொரு 10 டேஸு, அதனால் கொஞ்சம் வெயில் அதிகமாக கொடுங்கன்னு சொல்லி அவங்கெல்லாம் சாமி கும்பிட்டுட்டு இருந்தாங்க. என் வீட்டு பிள்ளைங்க மட்டும் இல்லை, எல்லா வீட்டு பிள்ளைங்களும் இப்படி தான் நினைக்கிறேன். கரெக்டாக வெயில் பயங்கரமாக அடிச்சுது. அப்புறம் மழை பேஞ்சு கூலாச்சு. மறுபடியும் வெயில் அதிகமாக வச்சு வெயிலின் தாக்கம் காரணத்தினால் பள்ளி கொஞ்ச நாளைக்கு விடுமுறை, இன்னொரு ஒரு வாரத்துக்கு விடுமுறைன்னு சொல்லிட்டாங்க. நமக்கெல்லாம் சந்தோஷமோ இல்லையோ, சுட்டி குட்டீஸ்க்கெல்லாம் பயங்கரமான சந்தோஷம். சரி, இன்னும் ஒரு வாரம் தானே அவங்க ஆட்டம், அதுக்கப்புறம் ஸ்கூலுக்கு தாட்டி விட்டுறலான்னு நானும் கொஞ்சம் அமைதியாக இருக்கேன். இனிமே தான் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூலுக்கு புக்கு, யூனிஃபார்மு அந்த வேலைகளெல்லாம் செய்யணும். இப்போ வந்து செஞ்சுட்டே இருக்கோம் அந்த வேலைகளெல்லாம். காலையில் சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு சாப்பிட்டு ஃப்ரூட்ஸ் கட் பண்ணி தரலான்ட்டு வந்தேன். என்ன வேணும்னு கேட்டேன். பலாப்பழம் தான் வேணும்னு சொன்னாங்க. சந்தையிலேருந்து இந்த அளவுக்கு மட்டும் பலாப்பழம் வந்து வாங்கிட்டு வந்தேன். நிறையா வேணும்னாலும் தர்றாங்க. ஒரு ஆஃப் பழம், கால் பழம் மட்டும் கொடுங்கனாலும் கொடுக்குறாங்க. அந்த வெயிட் மட்டும் போட்டுட்டு இந்த அளவுக்கு மட்டும் வாங்கிட்டு வந்தேன். பெரிய பழம் வாங்கிட்டு வந்தாலும் சாப்பிடாம வேஸ்ட்டாக போயிடுது. அதனால் இந்த அளவுக்கு மட்டும் வாங்கிட்டு வந்தேன். அப்படியே சுட்டி குட்டீஸ்க்கும் போட்டு கொடுத்துட்றேன். பலாப்பழமெல்லாம் விற்கிற இடத்துல அப்படியே இந்த சொலையாக பிச்சு பிச்சு இது போல் விற்கிறாங்க பார்த்தீங்களா? இதில் வாங்குறத விட நம்ம அந்த மாதிரி பழமாக வாங்கினோம்னா காசு வந்து சேவ் ஆகுது. கொஞ்சம் பழமும் இப்போ 200 ரூபாய்க்கு இது வாங்கினோம்னா கம்மி தான். ஆனால் 200 ரூபாய்க்கு அந்த பழம் வாங்கினோம்னா 300 ரூபாய்க்கு வாங்குற அளவுக்கு பழம் வந்து கிடைக்குது. இப்போ பலாப்பழம் சீசனும் கூட நீங்கள் வாங்குனீங்கன்னா கண்டிப்பாக அது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரூட்ஸ் எல்லாம் சாப்பிட்டு அப்படியே சன்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மேக்ஸ் கிளாஸும் இருக்குது. அப்படியே அவளும் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸ் கிளாஸ் வந்து அட்டன் பண்ணிக்கிட்டு இருக்கா. ஸ்கூலெல்லாம் இப்போ ரீஓப்பன் பண்ண போகிறாங்க. அப்படியே சன்சிகாவோட ஆன்லைன் கிளாஸும் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நான் போய் ஆன்லைன் கிளாஸ்க்கு ஹெல்ப் பண்ணி ஓப்பன் பண்ணணும், ஆன் பண்ணி வைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே கிடையாது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சன்சிகாவே ஸ்டார்ட் பண்ணி அவளே வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன் கிளாஸ் அட்டன் பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சிட்டா. பேசிக்கலி இது என்ன கிளாஸ்னு பார்த்தீங்கன்னா பான்சோங்கிற மேக்ஸ் கிளாஸ் தான். ஆன்லைன் செஷன் வந்து பார்த்திங்கன்னா கண்டக்ட் பண்ணுறாங்க. நம்ம ஒருத்தருக்கு மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு டீச்சர் வந்து சொல்லி கொடுப்பாங்க, தனியாக வந்து சொல்லி கொடுப்பாங்க. கொஞ்ச நாளாக பாப்பா வந்து பார்த்திங்கன்னா இந்த பான்சோ மேக்ஸ் கிளாஸ் வந்து அட்டன் பண்ணிக்கிட்டு இருக்கா. கொஞ்ச நாள்லேயே இந்த கிளாஸ் செஷன் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக இன்ட்ராக்டிவாக இருக்கிறதால சன்சிக்கும் ரொம்பவே இன்ட்ரெஸ்ட்டாக இந்த கிளாஸஸ் வந்து இருக்குது. இந்த கிளாஸஸ் எல்லாமே அவள் வந்து அட்டன் பண்ணிக்கிட்டு இருக்கா. மேக்ஸ் ஸ்கில்லில் எக்ஸ்பெஷலி ஸ்பீட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே இம்ப்ரூவ் ஆயிருக்குது. சீக்கிரமாகவே கடகடன்னு அந்த மேக்ஸ் சம்ஸ் எல்லாமே போட்டு முடிச்சிட்றா.
பான்சோ நம்ம பசங்களுக்கு கேரியரில் strong foundation in technology, science, AI field ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. பான்சோ கிளாஸஸ் எடுக்கிறப்ப பென், பேப்பர் எதுவுமே இல்லாமல் கால்குலேஷன்ஸ் வந்து சொல்லி தர்றாங்க. இப்போ பசங்களுக்கு கான்செப்ட்ஸ் எல்லாம் ரொம்பவே கிளியராக இருக்குது சர்ஃபேஸ் லெவலில்.
ஸோ பேசிக்கலி இந்த கிளாஸ் வந்து யார் நடத்துகிறாங்கன்னு சொன்னால் மிஸ்டர் நீலகண்டா பானு அவர்கள் தான் வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. வேர்ல்டுலேயே ஃபாஸ்டஸ்ட் ஹியூமன் கால்குலேட்டர் அப்படிங்கிற பட்டம் வந்து இவர் பெற்றவர். ஸோ அவர் உருவாக்குன கோர்சஸ் தான். அது மட்டும் இல்லாமல் அவர் ட்ரைனிங் கொடுத்த டீச்சர்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பசங்களுக்கு கிளாஸஸ் வந்து எடுக்கிறாங்க. பான்சோ ஆன்லைன் கிளாஸ்க்கான லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா செக் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு சேர்ற 100 ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ டெமோ கிளாஸ் வந்து இருக்குது. பிடிச்சிருந்தா அட்டன் பண்ணி பாருங்கள். இந்த கிளாஸ் உலகத்தில் நீங்கள் எங்கே இருந்தாலும் அட்டன் பண்ணலாம். யூஎஸ், யூகே, இந்தியா அப்படின்னு எங்கேருந்து வேணாலும் அட்டன் பண்ணலாம்.
சன்சியாவோட கிளாஸ் எல்லாம் முடிச்சுட்டு நான், குட்டி பாப்பா, சன்சி 3 பேரும் ஒரு அருமையான இடத்துக்கு கிளம்பிட்டோம். ஆரம்பத்திலேயே சொன்னேன் இல்லைங்களா, அருமையான விலாகு அப்படின்னு. அதோட காரணம் இப்போ வந்து தெரிய வரும். மாதம் மாதம் இந்த இடத்துக்கு வந்து நாங்கள் வந்து போய்கிட்டு இருக்கோம். வீடியோஸில் தான் காட்டுறது கிடையாது. இதை இந்த ஷார்ட்ஸ் வீடியோவில் வந்து போட்டிருந்தேன். போடும் பொழுதே ரொம்ப பில்டப் பண்ணாத, இதெல்லாம் செஞ்சால் தெரியாமல் செய்ய வேண்டியதானே, எதுக்கு இதெல்லாம் காமிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்து வந்துச்சு. நாங்கள் போன வருஷம் குட்டி பாப்பாவோட பிறந்த நாளுக்கு இங்கே ஈரோட்டில் சோலாரில் புது பஸ் ஸ்டாண்ட், இதுதான் பார்த்தீங்கன்னா புது பஸ் ஸ்டாண்ட் வந்து இப்போ கட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த புது பஸ் ஸ்டாண்டுக்கும் பக்கத்தில் போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா அச்சயம் அறக்கட்டளை அப்படிங்கிற ஒரு அறக்கட்டளை வந்து இருக்குது. ரோட்டில் யாசகம் பெறாங்க இல்லைங்களா, அவங்கள எல்லாத்தையும் மீட்டெடுத்து கூட்டிக்கிட்டு வந்து அவங்களுக்கு ஒரு மறுவாழ்வு மையம் மாதிரி வச்சுக்கிட்டு இருக்காங்க. இங்கேயே இருக்கிறவங்க, ரொம்ப முடியாதவங்க இங்கேயே இருப்பாங்க. கொஞ்சம் நல்லா இருக்கிறவங்க மறுவாழ்வு கொடுத்ததுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா இருக்காங்கன்னா அவங்கள ஒரு வேலைக்கு ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சேர்த்து விட்டுருவாங்க. அது போல் அறக்கட்டளையில தான் இது. இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், யூடியூப்பு, கூகுள் எதில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கனாலும் அச்சயம் அறக்கட்டளைன்னு பார்த்தீங்கன்னா இவங்களோட பேஜ் வந்து வரும். ஈரோட்லேயே நானே இத்தனை வருஷமாக இருக்கிறேன். இப்படி ஒரு ஆஃபீஸ் இங்கே இருக்கிறது எனக்கே தெரியாது. போன வருஷம் இந்த ஆஃபீஸ்லேருந்து என்னை காண்டாக்ட் பண்ணியிருந்தாங்க. சேனலில் ஒரு வீடியோ போட முடியுமா, நிறைய பேர் இங்கே வந்து இருக்காங்க, சாப்பாட்டு கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது, நீங்கள் வீடியோ போட்டிங்கன்னா கொஞ்சம் ரீச் இருக்கும் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் தான் சுகஸ்தியா பர்த்டேக்கு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்துட்டு நாங்களே வந்து நைட் சாப்பாடு வந்து இங்கே கொடுக்கறதுக்கு அமௌண்ட் வந்து கொடுத்துட்டு கொடுத்தோம். வீடியோ போட்டதுக்கப்புறம் நல்ல ரீச் வந்து இருந்தது. நிறையா பேர் அவங்களோட பிறந்தநாள் செலிப்ரேஷன், குழந்தைங்களோட பிறந்தநாள் செலிப்ரேஷன், கல்யாண ஆனிவர்சரி இதுக்கு எல்லாமே இங்கே வந்து சாப்பாடு கொடுத்ததாகவும் இங்கே ஆஃபீஸிலிருந்து சொன்னாங்க. அதுக்கப்புறமும் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா மாதம் மாதம் இங்கே வந்து ஏதாவது ஒரு வேலை, காலையிலையோ மதியமோ நைட்டோ எங்களுக்கு எந்த வேலை கன்வீனியண்ட்டாக இருக்குதோ அந்த வேலைக்கு சாப்பாடு வந்து நாங்கள் கொடுத்துருவோம். நாங்கள் ஒரு சில நாட்கள் வந்து வருவோம், ஒரு சில நாட்கள் நாங்கள் வரலைனாலும் எங்கள் பேரை சொல்லி சாப்பாடு வந்து போட்டுருவாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் அப்படி தான் பண்ணிகிட்டு இருந்தோம். இந்த மாதம் வரும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா பாப்பா ரெண்டு பேத்துக்கும் ஸ்கூல் லீவ் இல்லையா, அதனால் இந்த மாதம் வரலாம் அப்படிங்கிறதுக்காக வந்தோம். அப்புறம் மறுபடியும் ஆஃபீஸில் வந்து கேட்டாங்க, கொஞ்சம் டல்லாகிடுச்சுங்க, இப்போ மறுபடியும் ஒரு முறை ஒரு வீடியோ போட்டு தர முடியுமா அப்படின்னு கேட்டாங்க. சரி ஓகேங்கன்னு நானும் வந்து போட்டுட்டேன். ஆனால் இந்த வீடியோ ஷார்ட்ஸில் போட்டிருந்தப்ப நிறைய நெகட்டிவ் கமெண்ட்ஸ், ஏன் இதில் என்ன இருக்குது, இப்படி ஒரு இடம் இருக்குது, இங்கே இத்தனை பேர் சாப்பாட்டுக்கு இல்லாமல் இருக்காங்க, ஒரு அறக்கட்டளை மாதிரி வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, உங்களால் முடிஞ்ச ஒரு உதவி, காலையில் சாப்பாடோ, மதிய சாப்பாடோ, நைட் சாப்பாடோ, டீ செலவோ, டிஃபன் செலவோ, இல்லை நம்ம வீட்டில் ஒரு 10 பெட்ஷீட் அதிகமாக இருக்குது, ஒரு 5 பெட்ஷீட் இவங்களுக்கு போத்திக்கிறது கொடுக்கலாம். சாரீஸ் நிறையா இருக்குது, இவங்களுக்கு கொடுக்கலாம். அந்த மாதிரி நீங்கள் சாப்பாட்டு செலவு தான் கொடுக்கணுங்கிறது இல்லை, எது வேணாலும் சப்பாத்தி மாவு, ரவை, அதுக்கப்புறம் அரிசி, இந்த மாதிரி எது வேணாலும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கலாம். டீ சாப்பிட்றது இன்னைக்கு டீ செலவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 500 ரூபாய் ஆகுமா, நான் 500 ரூபா கொடுத்துட்றேன், டீ செலவுக்கு என் பேரை சொல்லி எல்லாத்துக்கும் கொடுத்துருங்க அப்படிங்கிற மாதிரி எது வேணாலும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா செய்யலாம். நிறைய பேர் வீடியோஸை பார்த்துட்டு செஞ்சாங்க. ஒரு சிலர் வேணும்னே அந்த நெகட்டிவ் கமெண்ட் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்க மட்டும்தான் இந்த மாதிரி நெகட்டிவ் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க அந்த வீடியோவில். அவங்க எல்லாத்தையும் ஒரே செகண்டில் தூக்கி விட்டுட்டேன். நீ என் சேனலுக்கும் வேண்டாம், எதுவும் வேண்டாம், இந்த விஷயத்தை வந்து நீ கேவலமாக பேசுகிற, இதை வந்து நீ இதாக பேசுகிறீங்கன்னா நீ எப்பேற்பட்ட ஆளாக இருப்ப அப்படின்ட்டு நான் அப்போவே தூக்கி விட்டுட்டேன். பட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த வீடியோவில் நான் வந்து சொல்கிறேன். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரோட்டில் பிச்சை எடுப்பாங்க இல்லைங்களா, சொல்லக்கூடாது, பட் இருந்தாலும் சொன்னால் தான் தெரியும். அவங்கள வந்து கூட்டிகிட்டு வந்து மீட்டெடுத்து அவங்கள எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மறுவாழ்வு மையம் மாதிரி வச்சு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம வீட்டில் பழசாக இருக்கக்கூடிய மிக்சி, பீரோ, கட்டில், குக்கர், குளிர்சாதன பெட்டி, வாஷிங் மிஷின் அந்த மாதிரி ஏதாவது பொருட்கள் இருந்தாலும் இவங்களுக்கு வந்து கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா சாப்பாடு ஒரு வேளை கொடுத்துருங்கன்னு கூட கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா சாப்பாட்டுக்கு தேவையான பொருள் சர்க்கரை, பச்சி மாவு, தேங்காய் எண்ணெய், இதுலேயே இந்த லிஸ்ட்டில் போட்டிருக்குது பாருங்கள். இதில் ஏதாவது ஒரு பொருட்கள் நம்மளால் வாங்க முடியும்னா வாங்கி கொரியர் பண்ணி கூட நம்ம அனுப்பிச்சிடலாம். ஈரோட்டில் இருக்கீங்கன்னா நீங்கள் கொண்டு வந்தே கூட கொடுத்துடலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் கொரியர் பண்ணி கூட அனுப்பிச்சிடலாம். காலையில் சாப்பாடு, மதிய சாப்பாடு, இல்லை மதிய சாப்பாடு 3000 ரூபா, காலையில் சாப்பாடும் நைட் சாப்பாடும் வந்து பார்த்திங்கன்னா 2500 ரூபா. ஒரு வேளைக்கு நம்ம குழந்தைங்களோட பிறந்த நாளோ இல்லை நம்மளோட ஆனிவர்சரியோ ஏதாவது ஒரு நல்ல விசேஷம் நம்ம வீட்டில் வருதுன்னா ஒரு வேளை சாப்பாடு நம்ம இவங்களுக்கு போடலாம். இவங்க நம்பர் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் பின் பண்ணுறேன். உங்களுக்கும் யாருக்காவது தேவைப்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக போய் பாருங்கள். உங்களால் வர முடியலை அப்படின்னா நீங்கள் ஆஃபீஸை கான்டாக்ட் பண்ணிவிட்டு அமௌண்ட் போட்டு விட்டுட்டிங்கன்னா உங்கள் பேரை சொல்லி அவங்களுக்கு சாப்பாடு வந்து போட்டுருவாங்க. போட்டுட்டு உங்களுக்கும் வீடியோஸ் எல்லாமே எடுத்து உங்கள் பேரை சொல்லி அவங்க சாப்பாடு போடுறது எல்லாமே வீடியோஸ் எடுத்தும் அனுப்பிச்சி விட்டுருவாங்க. நம்மளால் முடிஞ்ச ஒரு சின்ன உதவியை செய்யலாம். மதிய சாப்பாட்டுக்காக இந்த மாதம் வந்து புக் பண்ணியிருந்தோம். பாப்பா 2 பேர்த்துக்கும் ஸ்கூல் லீவு அப்படிங்கிறதால அவங்களையும் கூட்டிகிட்டு போயிட்டேன். அவங்களும் நம்ம கூட வந்து இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் செய்கிறத பார்த்தா தான் இந்த மாதிரி நம்ம செய்யணும் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா தோண ஆரம்பிக்கும். அதனால் அவங்களையும் கூட்டிகிட்டு வந்து காமிச்சேன். எல்லாமே சாப்பாடு அங்கே திருப்தியாக போட்டுட்டு அப்படியே வர்ற வழியில் கரும்பால் குடிச்சிட்டு தங்கச்சி வீட்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு தங்கச்சியோட ட்வின் பேபிஸ்க்கு பர்த்டே.
ஷார்ட்ஸ் வீடியோவில் தங்கச்சி குழந்தைங்களை பார்த்துட்டு தங்கச்சியோட பொண்ணு சன்சியை விட பெரிய பொண்ணாக இருக்கான்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. பழைய சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு எல்லாத்துக்குமே தெரியும், புதுசாக வந்த சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு தெரியாது. தங்கச்சிக்கு 3 குழந்தைங்க. ஃபஸ்ட்டு ஒரு பெண் குழந்தை, அப்புறம் ட்வின்ஸு, ரெட்டை குழந்தைங்க, பிள்ளை ஒன்று பையன் ஒன்று. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா கல்யாணம் ஆகி ஒரு 2 வருஷமாக குழந்தை இல்லை. தங்கச்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடியே குழந்தை வந்து பிறந்துருச்சு. அந்த ப்ளூ ஷர்ட் போட்டு மகத்குட்டியை வச்சுருக்கா பார்த்தீங்களா, அவள் தான் தங்கச்சியோட மூத்த பொண்ணு, அவள் தான் ஃபஸ்ட் பேபி. அவளுக்கு அப்புறம் தான் சன்சி, அதுக்கப்புறம் தான் குட்டி தங்கச்சியோட ட்வின் பேபிஸ், அதுக்கப்புறம் கடைக்குட்டி தான் நம்ம வீட்டு நிலா குட்டி. நான் பிறந்தநாள் செலிப்ரேஷன்ஸ்க்கெல்லாம் நான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கலை, குட்டீஸ் எல்லாம் இருக்கிறேன் அங்கேயே இருந்து அக்கா அண்ணனுக்கெல்லாம் பிறந்த நாளுக்கு வந்து நாங்கள் அங்கேயே இருக்கிறோன்னு சொன்னாங்க. அவங்கள அங்கேயே விட்டுட்டு நான் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்துட்டேன். எங்கே போனாலும் நம்ம அந்த டைம் பொழுது வீட்டுக்கு வந்துடணும். ஏன்னா பிள்ளைங்க ஆஃபீஸில் வேலை செஞ்சுட்ருக்காங்க. இன்றைக்கி பேக்கிங் எத்தனை போச்சு என்னதுங்கிறத கணக்கு வழக்கு பார்க்குறதுக்கு கண்டிப்பாக வரணும். சுகஸ்தி எப்போவுமே என்னை விட்டுட்டு இருந்ததே இல்லை. ஆனால் அவளும் வந்து பார்த்திங்கன்னா அம்மா நானும் இங்கேயே இருந்துக்கிறேன் அம்மாய் வீட்லேயே சித்தி வீட்லேயேன்னு சொன்னால் சரி ஓகே நான் அவளையும் விட்டுட்டு வந்துட்டேன். கொரியர் வேலையெல்லாம் பார்த்துட்டு நைட் சமையல் முடிஞ்சதுக்கப்புறம் கிச்சனில் கொஞ்சம் பாத்திரமெல்லாம் கழுவணும், அதெல்லாம் கழுவலை அப்படியே வச்சுட்டேன். வரும்பொழுது அம்மா கீரை கொடுத்து விட்டாங்க. அந்த கீரையும் வந்து பார்த்திங்கன்னா அலசி வச்சுட்டேன், காலையில் குழம்பு வந்து வச்சுக்கலாம் அப்படின்ட்டு. இந்த வீடியோ காலையில் எடுத்துக்கிட்டு இருக்கேன். சமையல் வேலை எல்லாமே முடிச்சுட்டு அந்த அஞ்சரை பெட்டி ரெண்டுமே ரொம்ப கசகசன்னு இருந்தது, அதையும் வந்து இன்றைக்கி கழுவி வச்சிடலான்னு எல்லாத்தையும் கழுவி வச்சுட்டேன். காலையில் சமையல் வந்து பார்த்திங்கன்னா வெண்டைக்காயில் முட்டை போட்டு தேங்காய் போட்டு பொரியல் செய்வோம் இல்லைங்களா, அந்த பொரியல், நேற்று அம்மா கொடுத்து விட்டுருந்த கீரை குழம்பு. சமையல் செஞ்சு ஹஸ்பண்டை ஆஃபீஸ் தாட்டி விட்டுட்டு இருந்த பாத்திரம் எல்லாத்தையும் கழுவிட்டு அப்படியே அந்த அஞ்சரை பெட்டியும் கழுவி எடுத்து வச்சுட்டு அதில் இருக்க திங்ஸ் எல்லாம் வெளியில் போட்டு வச்சுருக்கேன். சாயந்தரம் போல் அம்மா வீட்டுக்கு சாயந்தரமாக ஆஃபீஸ் வேலையெல்லாம் முடிச்சுட்டு கொரியர் பேக்கிங் எல்லாம் முடிச்சுட்டு சாயந்தரமாக தான் அம்மா வீட்டுக்கு வந்து போகணும். இது எனக்கான மதிய சாப்பாடு. இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் ஃபஸ்ட் டைம் என் சேனலுக்கு வந்தால் கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.